இந்த வெயில் காலத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யற ஒரே ஜீவன் என்னன்னா நம்ம வீட்டில் ஓடிட்டு இருக்க இந்த சீலிங் ஃபேன் தாங்க. ஃபேன் ஃபுல் ஸ்பீட்ல ஓடிட்டு இருந்தாலும் காத்தே வரலையா?
தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
ஸ்லோவா சுத்திட்டு இருக்க உங்க சீலிங் ஃபேன்ல நல்ல காத்து வர்றதுக்கு ஒரு சில ஐடியாஸை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. சீலிங் ஃபேன்ல இருந்து நல்ல காத்து வரணும்னா தரையிலிருந்து எவ்வளோ அடி உயரத்துல தொங்க விடணும்னு நம்மள பலருக்கு தெரியாது. தரையிலிருந்து எட்டுல இருந்து ஒன்பது அடி உயரத்துல இருந்தாதான் அந்த ரூமுக்கே சரியான காற்றோட்டம் கிடைக்கும். ரொம்ப உயரத்துல இருந்துச்சுன்னா ஃபேன் வேகமா சுத்தினா கூட காத்து கம்மியாக தான் வரும். அது இல்லாம அனல் காத்தும் அடிக்கும். ஆறு அடி ஏழு அடி உயரத்துல ஃபேன் இருந்தாலும் அது சேஃப்டி இல்லை, நம்ம கைப்படும். சீலிங் ஃபேன் எப்பயும் ரூமோட சென்டர் பாயிண்ட்ல மாட்டியிருந்தாதான் சரியான காற்றோட்டம் கிடைக்கும். ஃபேன் ரெக்கையில இருக்கிற தூசிகளை வாரத்துக்கு ஒரு முறையாவது சுத்தம் செய்யணும். உங்க ஃபேன்ல இருக்கிற கெப்பாசிட்டர் தான் ஃபேனோட வேகத்தை இயக்க உதவுது. நல்ல பிராண்ட் கெப்பாசிட்டர் வாங்கி பயன்படுத்துவது மூலமா ஃபேனோட வேகத்தை அதிகப்படுத்த முடியும்.
மாதிரி யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம வேலவன் ஹார்ட்வேர்ஸ் அண்ட் ஸ்டீல்ஸ் பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.